நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது வேலை வழிகாட்டி சேனலில் வழக்காடல் துறைக்கான அலுவலக உதவியாளருக்கு நேர்காணல் விரைவில் நடைபெறப் போகிறது, நேர்முகத் தேர்வு. அதற்கான முக்கியமான வினாக்களை பார்ப்போம். மனித உரிமை பிரகடனத்தில் உள்ள சட்டப்பிரிவுகள் எத்தனை? முப்பது. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று அக்டோபர் பதிமூன்று. மாநில மனித உரிமைகள் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏப்ரல் பதினேழு. சர்வதேச பெண்கள் ஆண்டு எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சர்வதேச குழந்தைகள் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. விதி இருபத்தொன்றின் ஏ எதை பற்றி கூறுகிறது? ஆறு முதல் பதினான்கு வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை அரசு வழங்குதல். குழந்தைகளுக்கான உதவி மைய எண் ஒன் ஜீரோ நைன் எயிட். குழந்தை தொழிலாளர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. சிறார் நீதி சட்டம் ரெண்டாயிரம். போக்சோ சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. இந்திய தண்டனை சட்டம் முன்னூற்றி நான்கில் ஏ பிரிவு எதை பற்றி கூறுகிறது? வாகனம் ஓட்டும் போது இறப்பு ஏற்படுத்தும் நபரின் மீது கிரிமினல் குற்ற வழக்கு பதிவு செய்தல். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? ஜவஹர்லால் நேரு. மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.